ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் லைசன்ஸ் ரினியூவல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்குள்ளே போய்க்கணும். உள்ளே போனதும் ஆன்லைன் சர்வீசஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதில் வந்து டிரைவிங் லைசன்ஸ் ரிலேட்டட் சர்வீசஸ் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் மூணாவதாக இருக்கிறது apply for DL renewal. So அதை கிளிக் பண்ணணும். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும், அட்ரஸ் ப்ரூஃப், உங்களோட ஃபோட்டோ, உங்களோட சிக்னேச்சர், 40 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட். அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் ப்ரொசீஜர் என்ன அப்படின்றது இங்கே வந்து நான் 40 வயசுக்கு மேலே தான் அப்ளை பண்ணுறேன். ஸோ அந்த ப்ரொசீஜர்ஸ் என்ன அப்படின்றத நான் இங்கே பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் அப்ளை ஃபார் ரெனியூவல் கொடுத்ததுக்கப்புறம் ப்ரொசீட் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் உங்களோட டிரைவிங் லைசன்ஸோட நம்பர் கேட்கும். ஸோ ஒன்ஸ் அதை கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட date of birth, captcha enter பண்ணி அந்த டைலாக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ரொசீட் கொடுத்தா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த சேஞ்சஸும் பெருசாக பண்ண முடியாது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, RTO என்ன அப்படின்றது எல்லாமே டிஃபால்ட்டாக வந்துடும். ஸோ இதில் வந்து டீட்டெயில்ஸ் வந்து உங்களோட தானா அப்படின்றதுக்கு வந்து எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கேட்டகரி ஆஃப் டிரைவிங் லைசன்ஸ் எந்த கேட்டகரி, ஜென்ரலில் தான் நம்ம யூஸ்வலாக வருவோம். ஸோ ஜென்ரல் ஸ்டேட் செலக்ட் பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் உங்களோட மொபைல் நம்பர் லாஸ்ட் டிஜிட் காட்டும். இமெயில் ஐடி வேணுன்னா கொடுத்துக்கோங்க, இல்லைனா கொடுக்க தேவையில்லை. எம்ப்ளாயர் கேட்டகரி கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. இதில் வந்து சப்மிட் வியா ஆதார் அத்தன்டிகேஷன் இதை கொடுங்க. இன்கேஸ் நீங்கள் அப்படி வித்தவுட் ஆதார் அத்தன்டிகேஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் திருப்பி RTO office போகிற மாதிரி இருக்கும். ஸோ சப்மிட் வியா ஆதார் கார்டு கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஜென்ரேட் OTP கொடுத்தீங்கன்னா ஆதார் நம்பர் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோன் நம்பருக்கு OTP போகும். ஸோ அதை கிளிக் பண்ணி கொடுத்துட்டு இந்த டைலாக் பாக்ஸ் எல்லாமே கிளிக் பண்ணிவிட்டு அத்தன்டிகேஷன் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு ப்ரொசீட் கொடுங்க. ஸோ இதில் நீங்கள் என்னென்ன சேஞ்சஸ்லாம் மேக் பண்ண போகிறீங்க அப்படின்னு இங்கே காட்டும். ஸோ நான் வந்து இங்கே டேட் ஆஃப் பர்த் சேஞ்ச் பண்ண போகிறேன் அண்டு லைசன்ஸை ரெனியூவல் பண்ண போகிறேன். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன், நான் இந்த ரெண்டு ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் ரெனியூவலை மட்டும்தான் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதை கொடுங்க, இல்லை வேறு எந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்னா அதை கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ரீசன் ஃபார் சேஞ்ச் வந்து மிஸ்மேட்சாக இருக்குது அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். டிரைவிங் லைசன்ஸ்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்றத கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டேன். ஸோ கன்ஃபார்ம் கொடுத்ததுக்கப்புறம் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் காட்டுது. அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, அப்டேட்டாக இருக்கா அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அப்டேட் கொடுத்தீங்கன்னா செல்ஃப் டெக்ளரேஷன் ஃபார்ம் ஒன்று கேட்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் first option no, second yes, மற்ற எல்லாத்துக்குமே நோ கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் டொனேட் உங்கள் ஆர்கன் வந்து டொனேட் பண்ணுறீங்களா அப்படின்றது கேட்குதுல, அதுக்கெலாம் நோ கொடுத்துட்டு இல்லை எஸ்னா எஸ், நீங்கள் வெளியினா தான் எஸ் கொடுத்துட்டு அடுத்து ப்ரொசீட் போனீங்கன்னா இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் தான் அப்ளிகேஷன் ரெஃபரன்ஸ் ஸ்லிப்பு, இதில் வந்து உங்கள் அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதிலேயே போட்டிருக்கு பார்த்தீங்களா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி அகெயின் இந்த ஹோம் பேஜ்க்கு வந்துடுறோம். இல்லை பிரிண்ட் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, நான் அப்ளிகேஷன் நம்பர் காப்பி பண்ண சொன்னேன்னா அதை இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்தீங்க அப்படின்னா பிரிண்ட் ஃபார்ம் 1Aன்னு வந்துடும். இது வந்து 40 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் வாங்கணும். இதே நீங்கள் நார்மலாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் தேவையில்லை.
ஸோ இதை நான் கொடுத்ததுக்கப்புறம் application number, date of birth, captcha கொடுத்ததுக்கப்புறம் இந்த சர்டிஃபிகேட் ஒன்று ஓப்பன் ஆகும் இல்லையா? இதில் போய் நமக்கு ஃபைன் அது நான் ஒரு ஆப்ஷன் சொல்கிறேன். அந்த ஃபைன் டாக்டர்கிட்ட போய் டாக்டர்கிட்ட சைன் சிக்னேச்சர் வாங்கிட்டு வரணும். அந்த டாக்டர்ஸ் வந்து ரெகக்னைஸ்ட், பரிவாகனில் ரெகக்னைஸ் பண்ண டாக்டராக இருக்கணும். அதுவுமே அந்த ஹோம் பேஜில் ஃபைன் டாக்டர்னு லாஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட் ஏரியா போட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கிற டாக்டர்ஸ், அந்த டாக்டர்ஸ் யாரோ அவங்ககிட்ட நீங்கள் சைன் வாங்கி வச்சுக்கணும். ஸோ அதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பிடிஎஃபாக பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது இல்லையா, அதில் ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா உங்களோட டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸு எல்லாமே இதில் வரும். எது எதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இங்கே வந்துருச்சு. ஸோ உங்களோட அட்ரஸ் வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏஜ் ப்ரூஃபுக்கு நான் வந்து இங்கே டேட் ஆஃப் பர்த் மாற்றணும்னு சொன்னால, ஸோ அதனால் இங்கே ஏஜ் ப்ரூஃப் கேட்குது. அதுக்கு என்னென்ன ப்ரூஃப் டாக்குமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்றத பார்த்து கொடுத்துட்டு நீங்கள் ப்ரௌஸ் போனீங்க அப்படின்னா அப்லோடட் பண்ணிட்டு கண்டினியூ. நெக்ஸ்ட்டு மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்குது. ஸோ Form 1A நான் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி சைன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இதை நம்ம அப்லோட் பண்ணுறோம். இதை அப்லோட் பண்ணிட்டு ப்ரௌஸ் போய் அப்லோட் கொடுத்தோம்னா அப்லோட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் வந்து driving licence, old driving licence அதையும் அப்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் கொடுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்து திருப்பி கேப்சா என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஃபோட்டோ அண்ட் சைன் கேட்குது. ஸோ இந்த பேஜ்குள்ளே போய் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிவிட்டு அண்ட் சிக்னேச்சர் அப்லோட் பண்ணிவிட்டு திருப்பி ப்ரொசீட் கொடுக்கணும். ப்ரொசீட் கொடுத்தோம் அப்படின்னா நெக்ஸ்ட் திருப்பி கேப்சா என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். திருப்பி கேப்சா என்ட்ரு பண்ணிட்டு லாஸ்ட்டு ஃபீஸ் பேமெண்ட் இருக்கு இல்லையா, அதில் போய் ப்ரொசீட் கொடுங்க. ஸோ இதில் வந்து நம்ம ரெண்டு சார்ஜஸ் கொடுத்தனால எனக்கு 600 வந்திருக்கு. உங்களுக்கு எவ்வளோ சார்ஜ், உங்கள் சேஞ்சஸ் பொறுத்து அமௌண்ட் வேரி ஆகும். ஸோ இதில் யூபிஐ, கியூஆர் அண்ட் கியூஆரை ஜிபேயில் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணியாச்சு. ஸோ பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ரிசிப்ட் ஒன்று ஓப்பன் ஆகும். ஸோ இதை கேப்சா என்டர் பண்ணி உங்களோட ரிசிப்ட் நம்பரை வாங்கிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் ரிசிப்ட். இதை ஃபர்தராக வச்சுக்கிட்டு இன்கேஸ் உங்களை RTO office verification கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். சர்வீஸ் எல்லாமே ஆன்லைன்லேயே ப்ரொசீட் ஆயிரும். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸில் போய் நீங்கள் செக் பண்ணிங்க அப்படின்னா எல்லா வெரிஃபிகேஷனும் முடிஞ்சதுக்கப்புறம் லைசன்ஸ் ரினியூவல் ஆயிரும்.